குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ 4 வரி கவிதை. உளமார்ந்த ஈடுபாடு, எதிர்வரும் இடர்பாடு கண்டு மனம் தளராத நிலைப்பாடு என ஒரு செயலை அணுகினால் திரும்பலாம் வெற்றியோடு. இன்று மகா பெரியவா சிரத்தையோடு ஒரு காரியத்தை செய்தால் தெய்வத்தை கூட காணலாம் என்று சொன்ன கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஆச்சாரியாளின் பிரதான சிஷ்யர்களில் ஒருவராக இருக்கப்பட்ட பத்மபாதாச்சாரியால் ஆச்சாரியால் காசிவாசம் செய்து கொண்டிருந்த போதே அவரிடம் சிஷ்யராக வந்து சேர்ந்தார். பத்மபாதருக்கு பூர்வாசிரமத்தில் சனந்தனர் என்ற பெயர். அவர் சோழ தேசத்தை சேர்ந்தவர். அவரை பற்றி ஒரு கதை சொல்கிறேன். தம் ஊரில் இருந்த காலத்தில் அவருக்கு ஒரு பெரியவர் நரசிம்ம மந்திரோபதேசம் பண்ணினார். நன்றாக ஜபம் பண்ணி சித்தி பெற்று நரசிம்ம மூர்த்தியை தரிசனிக்க வேண்டும் என்று அவருக்கு ஆசை உண்டாயிற்று. அகத்திலிருந்து புறப்பட்டார். ஏகாந்தமாக ஒரு மலையின் உச்சியிலிருந்த காட்டுக்கு போய் தபஸ் பண்ண ஆரம்பித்தார். ஒரு வேடன் வந்தான். ஐயர் ஏன் பாவம் இங்கே வந்திருக்கிறார் என்று நினைத்தான். அவரிடம் வந்து, எங்களை மாதிரி பலசாலியான வேடர்கள் இங்கே வேட்டையாடி பிழைப்போம். பூஞ்சை பிராமணன் உனக்கு இங்கே எதுவும் கிடைக்காமல் கஷ்டப்படுவாய், எதுக்கு வந்த என்று கேட்டான். நரசிம்மர் தபஸ் என்றார் சொன்னால் அவனுக்கு புரியாது என்று அவர், இடுப்புக்கு கீழே மனுஷன் மாதிரியும் மேலே சிங்கம் மாதிரியும் ஒரு பிராணி உண்டு, எனக்கு அது தேவைப்படுகிறது, இந்த காட்டில் அது இருக்கிறதென்று கேள்வி, அதற்காகத்தான் வந்தேன் என்றார். நிஜமாவா சொல்கிற ஐயரே, அப்படி ஒரு மிருகம் இங்கே இருக்கா? இந்த காட்டில் நான் பார்க்காத இடமோ எனக்கு தெரியாத மிருகமோ ஒன்றும் கிடையாது. வேடர்களிலே என்னை போல இன்னொருத்தன் கிடையாது. அதனால் நீ சொன்ன மாதிரி மிருகம் என் கண்களில் பட்டதே இல்லை. நீ சொல்வது மட்டும் நிஜமென்பதாக இருந்தால் அதை நான் பார்க்காமல் விடுவதில்லை. நானே அதை பிடித்து கொண்டு வந்து கொடுக்கிறேன். நீ கஷ்டப்பட வேண்டாம். ஆனால் நிஜமாகவே அப்படி உண்டா சொல்லு என்றான். காட்டு ஜனங்கள் முரடு, நாம் ரொம்ப நைஸ் என்று தோன்றினாலும் அவர்களுடைய எளிமை, உழைப்பு, தைரியம், ஒத்தாசை குணம் எதுவும் நமக்கு வராது. நம்முடைய பித்தலாட்டங்கள் அவர்களுக்கு வராது. நரசிம்மமூர்த்தியை இவன் பிடித்து வந்து கொடுப்பதாக சொல்கிறானே என்று அவர் சிரித்தார்.
ஏன் சிரிக்கிறாய்? வேடிக்கையா சொன்னியா என்று அவன் கேட்டான். தம்மை ஏகாந்தமாக விட்டு அவன் நகர்ந்தால் போதும் என்று அவர், நிஜமாக அது இங்கே இருக்கிறது, ஆனால் உன்னால் பார்க்க முடியாது, உன் வேலையை பார்த்து கொண்டு போ என்றார். அப்படியா சொன்ன? நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள அதை நான் பிடித்து கொண்டு வருகிறேனா இல்லையா பார். அது மட்டும் முடியாவிட்டால் இந்த உயிரை விட்டு விடுவேன். இந்த காட்டுக்கே பெரிய வேடன் என்று இருந்து கொண்டு உன் மாதிரி ஐயர் கஷ்டம் பார்த்தால் எங்கள் இடத்துக்கு வந்திருக்கும் போது உதவி பண்ண லாய்க்கில்லை என்றால் நான் உசுரை வைத்து கொண்டு என்ன பிரயோஜனம் என்று உசந்த மனசோடு சொன்னான். சரி, உன்னால் முடியாது என்று நான் சொன்னாலும் முடியும் என்று நீ புறப்பட்டால் நான் என்ன பண்ணுவது? உன் இஷ்டம் என்று அவர் சும்மா இருந்து விட்டார். வேடன் நரசிம்மரை தேடிக்கொண்டு புறப்பட்டான். அவரிடம் கேட்டு தெரிந்து கொண்ட அரை மனுஷ அரை சிங்க ரூபத்தை விடாமல் நினைவில் வைத்து கொண்டு காடு பூரா தேடு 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 என்று தேடினான். ஆகார நினைவே இல்லாமல் களைப்பு பார்க்காமல் ஒரே குறியாக தேடினான். அன்றைக்கு முழுவதும் போய்விட்டது. மிருகம் அகப்படவில்லை. அவனும் விடவில்லை. மறுநாளும் தேடினான். சாயங்கால வேளை வந்துவிட்டது. சரி, ஐயரிடம் சொன்னதை நம்மால் செய்ய முடியவில்லை. அவர் பொய் சொல்லியிருக்க மாட்டார். நாம் தாம் கையாலாகாதவனாகி விட்டோம். உயிரை விட்டுவிட வேண்டியதுதான் என்று தீர்மானம் பண்ணினான். அங்கே படர்ந்த கொடிகளை அறுத்தான். தூக்கு போட்டுக் கொள்வதற்காக கிளையில் கட்டினான். அந்த சமயத்தில் எதிரே ஒரு மிருகம் நின்றது. நரசிம்மமூர்த்தி தான் வந்துவிட்டார். எத்தனை ஏகாக்கிரமாக ஒரு முனை பாட்டோடு அவன் தன்னையே 2 நாளாக ஸ்மரித்திருக்கிறான். சத்திய வாக்கிய பரிபாலனத்திற்காக எப்படி பிராணத்தியாகமும் பண்ண துணிந்து விட்டான் என்பதில் சந்தோஷித்தே நரசிம்ம சுவாமி தரிசனம் கொடுத்தார். ஐயர் சொன்ன வர்ணனைப்படியே மிருகம் இருந்ததை பார்த்து அவனுக்கு ஒரே சந்தோஷமாயிற்று. பாழும் மிருகமே, நீ அகப்படுவதற்கு இத்தனை பாடாப்படுத்தினியே என்று சொல்லி தூக்காக போட்ட கொடியை அவிழ்த்து அதனால் நரசிம்மத்தை கட்டினான். சுவாமியும் அவனுக்கு கட்டுப்பட்டு நின்றார். கட்டுப்பட்டு என்றால் 2 அர்த்தம் உண்டு. கரகரவென்று நரசிம்மரை இழுத்து கொண்டு அவன் சோழ தேச பிராமணரிடம் வந்தான். ஓய் பாரும், இதுதானே நீர் சொன்ன மிருகம் என்று கேட்டான். இவன் காட்டினானே தவிர அவரால் பார்க்க முடியவில்லை. அதாவது நரசிம்ம சுவாமி அவருக்கு காட்சி கொடுக்கவில்லை.
அவனானால், இந்தா புடிச்சுக்கோ, உனக்காகத்தான் கொண்டு வந்தேன், ஓட்டிக்கொண்டு சுகமா ஊருக்கு போ என்றான். அவன் பொய் சொல்கிறானா, இல்லாவிட்டால் அவனுக்கு பிரம்மையா என்று அவர் நினைத்தார். அப்பொழுது அவருக்கு கேட்கும்படியாக சுவாமி சிங்கபிரான் கர்ஜனை பண்ணினார். அவருக்கு துக்கம் துக்கமாக வந்தது. ஹீனனான வேடனுக்கு தெரிகிறாய், எனக்கு தெரிய மாட்டேன் என்கிறாயே என்று சுவாமியிடம் நொந்து கொண்டார். அப்பொழுது அசரீரி வாக்கு உண்டாயிற்று. கோடி வருஷம் ஸ்வரூப தியானம் பண்ணினாலே ஏற்படக்கூடிய சித்த ஐகாக்கிரியம் ஒரு முனைப்பாடு இவனுக்கு ஒரே நாளில் உண்டாயிற்று. பசி நித்திரை இல்லாமல் எங்கே சுற்றினாலும் ஒரே தியானமாக இப்படி பிராணனை பந்தயம் வைத்து சாதனை பண்ணினவராக எந்த ரிஷியும் இல்லை. இங்கே மகாபக்தனின் சங்கம் உனக்கு ஏற்பட்டதால் தான் தரிசனம் கிடைக்காவிட்டாலும் கர்ஜனையும் இப்பொழுது இந்த வாக்கும் கேட்கிற பாக்கியமாவது கிடைத்தது. இதனாலே மந்திர சித்தியும் பெற்றுவிட்டாய். உனக்கு அவசியமான காலத்தில் வந்து ஆக வேண்டியதை அனுகிரகிப்பேன் என்று பகவானின் வாக்கு சொல்லிற்று. இப்படி சிரத்தையோடு ஒரு காரியத்தை அணுகினால் பகவானை கூட நேரில் பார்க்கலாம் என்ற உண்மையும், பகவானின் முன் எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரிதான், அதில் ஹீனன் உசத்தியானவன் என்று யாரும் இல்லை என்பதை அழகாக எடுத்துரைக்கிறது இந்த கதை. இப்பொழுது உங்களுடன் ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றோடு இந்த Padmanivasam சேனல் தொடங்கி ஒரு வருடம் ஆகிறது. மகா பெரிவாளின் கருணையாலும் உங்களின் ஆதரவாலும் தொடர்ந்து இந்த இறைப்பணியை நடத்துவேன் என்ற நம்பிக்கையோடு இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான அவரை பிரார்த்தித்து, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.